கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இம்மட்டுமாய் நம்ம நடத்தின தேவன் எபினேசர் நம்மோடு கூட இருந்து இனிமேலும் நடத்துவார் என்பதில் சந்தேகமில்லை. ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இந்த மாதத்திலும் தேவன் நம்மோடு இடைப்பட்ட வார்த்தை இம்மானுவேல். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இம்மானுவேலாக நம்மோடு கூட இருப்பதை அவர் மாதம் முழுவதும் நம்மை நடத்த போகிறார். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல நாம் வாசிப்போம். அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக என்று சொன்னார்கள். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே எழுதப்பட்டதான இம்மானுவேல் என்ற பெயர் இயேசு கிறிஸ்துவுக்கு வழங்கப்பட்டதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல ஒன்றாம் அதிகாரம், லூக்கா ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே இயேசு என்ற பெயரையும் இம்மானுவேல் என்ற பெயரையும் தேவ தூதர்களால் யோசேப்பிடையும் மரியாளிடமும் சொன்னத சரித்திர சம்பவங்களை நாம் வாசித்துக் கொள்ள முடியும். ஹல்லேலூயா. யோசேப்பின் இடத்திலே சொப்பனத்திலே தேவதூதன் இவ்விதமாய் பேசுகிறார். மரியாளுடைய வயிற்றிலே உற்பத்தியாவது பரிசுத்த ஆவியினால் உண்டானது, அது தேவனுடைய குமாரன் எனப்படும். அவருக்கு இயேசு என்று நீ பெயரிட வேண்டும், ஏனென்றால் அது இரட்சகர் என்று சொல்லி அந்த அது மாத்திரமல்ல, அவனுக்கு அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக என்று ஏற்கனவே ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்திலே ஏழாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே எழுதப்பட்டிருப்பதை அவர் சுட்டி காண்பித்து அவருக்கு வெளிப்படுத்தினார். ஏசாயா ஏழு பதினாலிலே அவர் ஒரு க கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவளுக்கு அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக என்று எழுதப்பட்டிருப்பதை அவர் அங்கு ஞாபகப்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களாய், அப்படியாக முன்னுரைக்கப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகளின்படியே இயேசு கிறிஸ்து கிமு நான்காம் நூற்றாண்டிலே பெத்லகேம் என்னும் ஊரிலே அவர் மனிதனாக பிறந்தார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, தேவன் இயேசு கிறிஸ்து மனித ரூபம் எடுத்து பிறந்து முப்பத்தி மூன்று வருஷம் இந்த உலகத்திலே வாழ்ந்ததையும் இன்றும் நம்மோடு கூட அவர் இன்று இருக்கிறார் என்பதையும் அந்த நாட்களிலே அதை வெளிப்படுத்தி அவர் காண்பித்தார். ஹல்லேலூயா. மேலும் ஏசாயா எட்டு எட்டுல நாம் வாசிக்கிறோம், இஸ்ரோ இம்மானுவேலே அவன் செட்டைகளின் விரிவு உமது தேசத்தின் விசாலத்தை மூடும் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே அசிரியா ராஜாவால் ஆஹ் ஆகாசின் நாட்களில் யூதருக்கு விரோதமாக சொல்லப்பட்ட ஒரு கெடுதியான அந்த வார்த்தை சம்பவம் என்று நாம் சொல்லலாம். ஆம் பிரியமானவர்களே, அன்றைக்கு யூதர்கள் இந்த வார்த்தை நிமித்தம் நமக்கு இரட்சகர் பிறப்பார், இம்மானுவேல் பாடுபடுவார் என்று நம்பினார்கள். இதன்படியே இமானு மேசியா என்கிறவர் வருவார் என்றும் இம்மானுவேல் நமக்காக பாடுபடுவார் என்றும் அவர்கள் நம்பினார்கள். ஆகவே இந்த நம்பிக்கையின்படியே இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தார். அவர்களுக்காகவே நமக்காகவே அவர் பாடுகளை பாடுபட்டார், மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. உலக சரித்திரத்திலே இயேசு கிறிஸ்துவின் சரீரம் மகா பரிசுத்தமானது என்பதை இந்த வரலாற்றின் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, ஆண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆ மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்திலே இம்மானுவேலராய் நான் நம் நம்மோடு கூட இருக்கிற தேவனாய் பிறந்தவர் கடைசி வரைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை அவர் மேலும் உறுதிப்படுத்தினார். மூன்றரை வருடம் சீஸ் பன்னெண்டு சீஷர்களை தெரிந்தெடுத்து அவர் ஊழியம் செய்த போது கூட சீசர்களிடம் இருந்து அவர் விடைபெற்று செல் பரலோகம் செல்வதற்கு முன்பாக அவர் இவ்விதமாய் சொன்னார். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம், தன்னுடைய சீஷர்களுக்கு உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்பதாக அவர் சொல்லிவிட்டு சென்றார். ஆம் பிரியமானவர்களே, இதன் மூலம் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை ஆண்டவரும் உறுதிப்படுத்தினதை நாம் பார்க்க முடியும். ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் இம்மானுவேலராய் இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார் என்பது முற்றிலும் உண்மையான ஒரு சம்பவம். ஹல்லேலூயா. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய தாசர்களுக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்பதை எப்படியெல்லாம் அவர் சொல்லி அவர்களோடு கூட இருந்து நடத்தினார் என்பதை நாம் வேதம் முழுவதும் வாசித்து அறிந்து கொள்ள முடியும். அதில் முதலாவதாக எரேமியா ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று தேவன் சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, எரேமியாவை அழைத்து இஸ்ரவேலர்களுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்க அவர் சொல்லும் போது எரேமியாவோ அந்த ஜனங்கள் அடித்து விடுவார்கள் என்று பயந்தான். அப்பொழுது ஆண்டவர் அவனிடம், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், அவர்களுக்கு நீ பயப்பட வேண்டாம் என்று சொல்லி அவன் நாவை தொட்டு அவனை அபிஷேகித்து தீர்க்க தரிசன வார்த்தைகளை வைத்தார். அவன் தீர்க்க தரிசனம் சொல்லி ஜனங்களுக்கு அந்த இடத்திலே ஆறுதலும் விடுதலையும் கிடைத்தது. நாம் எரேமியா அதிகார புஸ்தகத்திலே நாம் வாசித்து தெரிந்து கொள்ள முடியும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலும் இயேசு கிறிஸ்துவை தெய்வமாய் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் இரட்சகராய் இருக்கிறார், இம்மானுவேலராய் கூடவே இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவரை அழ தெரிந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர்தான் தெய்வம் என்பதை மற்றவர்களுக்கு அறிவிக்கும்படியான கடமையையும் நமக்கும் சீஷர்களுக்கு கொடுத்தது போல இன்று நமக்கும் கொடுத்திருக்கிறார். ஆகவே எரேமியாவை போல இயேசு கிறிஸ்துவை பற்றி மற்றவர்களிடம் சொல்லுவதற்கு நாம் இந்த உலகத்து ஜனங்களுக்கோ மற்ற காரியங்களுக்கோ பயப்பட வேண்டாம். தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே அவர்களிடமிருந்து நம்மை அவர் பாதுகாக்க வல்லமை உள்ளவர் என்பதை அறிந்து கொண்டு நாம் அந்த சுவிசேஷ பணியை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டாவதாக ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன் என்று இஸ்ரவேலுக்கு தேவன் அந்த இடத்துல வாக்குத்தத்தமாய் அந்த காரியங்களை அறிவிப்பதை நாம் வாசிக்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, இஸ்ரவேலராகிய ஆவிக்குரிய இஸ்ரவேலராய் இருக்கிற நமக்கும் கூட இன்று தேவன் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதே என்ற வார்த்தை முன்னூற்றி அறுபத்தி ஐந்து முறை இந்த வேதத்தில் வந்திருக்கிறதாம். நம் வாழ்நாள் எல்லாம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் வருடங்கள் போகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே அணு தினமும் தேவன் நம்மை பார்த்து நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்கிறார். எப்படிப்பட்ட காரியங்களாய் சூழ்நிலைகள் இருந்தாலும் அவர் நமக்கு உதவி செய்கிறவர், நம் கரங்களை பிடித்து அவர் நடத்துகிறவர். இந்த வசனங்களை நம்பி நாம் வாழ்வோம் என்றால் கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு நன்மைகளை செய்து நம்மை நடத்த அவர் உண்மையுள்ளவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. மூன்றாவதாக சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே தாவீது இவ்வாறு சொல்லுகிறார், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று உமது கோலும் தடியும் என்னை தேற்றும் என்றும் நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தாவீது தன்னுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை அறிக்கை செய்து வாழ்ந்த ஒரு மனிதனாய் காணப்பட்டார். அவரை போலவே இன்று நாமும் வாழ்வோம். அந்த சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முழுவதும் பார்ப்போம் என்றால் இந்த நாட்களிலே இம்மானுவேல் தேவர் நம்மளோடு கூட இருக்கிறார் என்றால் என்ன? ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்மளோடு கூட இருக்கிறார் என்பது தானே அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா. நமக்கு போதுமானவராக, நம்மை போஷிப்பவராக, நம்மை பாதுகாப்பவராக, நம்மை விடுதலை செய்பவராக, நம்மை ஆசீர்வதிக்கிறவராக, நம்மை உயரத்தில் உயர்த்துகிறவராக அவர் காணப்படுவார். நமக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு ப்ரொடெக்ஷன் தருகிறது தான் நம்முடைய தேவனா இருக்கிறார். அதை குறித்து தான் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே தாவீது அழகா சொல்லி இருப்பார். ஆகவே இதை கேட்டுக்கொண்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் இந்த நாளிலே தேவனுடைய கரத்திலே உங்களை ஒப்பு கொடுக்கும் போது, அவரை என்னோடு கூட என் தேவன் இருக்கிறார் என்று நம்பும் போது தாவீதை போல நாமும் அறிக்கை செய்ய முடியும். ஒன்றாம் தேதியிலிருந்து மாதம் முழுவதும் நாம் தேவன் நிச்சயமா என்னோடு கூட இருந்து நடத்துவார், அவர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், என்னை ஆசீர்வதிப்பார், நான் எந்த விதத்திலும் சோர்ந்து போக மாட்டேன், மரண இருள் பள்ளத்தாக்கில் வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், எந்த பொல்லாங்கு எனக்கு நேரிட்டாலும் கர்த்தர் என்னை விடுவிப்பார் என்று சொல்ல முடியும். அது மாத்திரமல்ல, எதிரிகளுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எண்ணெய் தலையினால் அபிஷேகம் பண்ணுகிறவர், பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்கிறவர். ஊழிய வாழ்க்கையில கூட பொறாமை நிமித்தம் சிலர் உங்களை கீழே தள்ள நினைக்கலாம். ஆனால் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவர் சொல்லுவதை தான் நான் செய்கிறேன் என்று உண்மை உத்தமமாக நீங்க ஊழியத்தில் ஓடுவீர்கள் என்றால் அவர்களுக்கு முன்பாகவே தேவன் உங்கள் தலையை உயர்த்துவதை, மீண்டும் உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நீடித்த நாட்களால் வீட்டில் நிலைத்திருப்பேன் என்று அவன் அறிக்கையிட்டது போலவே இன்று நாமும் அறிக்கையிட முடியும். ஹல்லேலூயா. ஆகவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இம்மானுவேலராகிய இயேசு கிறிஸ்து இன்று நம்ம வாழ்விலே போதுமானவராய், நம்மை பாதுகாப்பவராய், நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அவரை மாத்திரம் நீங்கள் நம்பி வாழும்போது, உம்முடைய அவருடைய கரத்திலே உங்களை ஒப்பு கொடுக்கும் போது, உண்மையை உத்தமமாய் நாம் நடக்கும்போது நிச்சயமாய் அவர் உங்கள் கூடவே இருப்பார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் நாம் தேவனை விட்டு, வேத வசனம் சொல்கிறது, நான் உங்களோடு இருந்தால், நீங்கள் என்னோடு இருந்தால் நான் உங்களோடு இருப்பேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, தேவனோடு கூட நாம் இருப்போம் என்றால் தேவன் நம்மளோடு கூட இருப்பார். உலகத்திற்கும் உலக காரியங்களுக்கும் செலவிடுகிறதான காரியங்களை, நேரங்களை நான் ஒதுக்கிவிட்டு, வீணான காரியங்களை தள்ளிவிட்டு நான் தேவனோடு கூட இருக்க நேரம் செலவு செய்யும் போது அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தி அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, மெத்தடிஸ்ட் சபையின் தலைவர் ஜான் வெஸ்லி அவர்களுடைய தாயார் தன்னுடைய எழுபத்தி நாலாவது வயதிலே மரண படுக்கையிலே படுத்திருந்தார். அப்பொழுது தன்னுடைய பிள்ளைகளாகிய ஜான் வெஸ்லியும் சார்லஸ் வெள்ளி வெஸ்லியும் மற்ற பிள்ளைகளையும் அழைத்து, அன்பான பிள்ளைகளே, நீங்கள் பயப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள், எந்த சூழ்நிலையிலும் கலங்காதிருங்கள், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே அதுதான் உண்மையான ஒரு ஆறுதலான உண்மை என்பதை அவர் தெளிவாக அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருந்தார். இன்றைக்கும் அந்த தாயார் பிரசங்கம் செய்யவில்லை, ஒரு சபையை நிறுவவில்லை, ஒரு புத்தகத்தை எழுதவில்லை. ஆனாலும் அவர்கள் அந்த வார்த்தை நிமித்தம் சிறு பிள்ளையா இருக்கும் போதே அன்பினாலோ உணர்ச்சி வசப்பட்டதினாலோ அந்த வார்த்தைகளை அவர்கள் பிரசங்கமாக எடுத்துக்கொண்டு வருகிற நாட்களிலே அது பயணம் செய்தார்கள், தன்னுடைய வாழ்க்கையிலே பயணித்தார்கள் என்று நாம் அவருடைய அவரை குறித்து அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆகவேதான் ஜான் வெஸ்லி அவர்களுடைய வாழ்க்கையில தன்னுடைய மனைவினால எத்தனையோ பிரச்சனைகள் வந்தது. ஊழியம் செய்ய விடாதபடிக்கு பல தொல்லைகளை அவர் அனுபவித்தார். ஆனாலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதான ஆறுதல் தரும் அந்த உண்மையான வார்த்தை தன்னுடைய தாயின் நிமித்தம் கேட்ட அந்த வார்த்தையை பிடித்து கொண்டவராய் எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலும் தொடர்ந்து அவர் ஊழியம் செய்து கொண்டே வந்தார். ஹல்லேலூயா. ஆமென். பிரியமானவர்களே, நிச்சயமாய் கர்த்தர் அவரோடு கூட இருந்து அவர் வழி நடத்தினார். இன்றைக்கும் அவர் மூலமாய் இந்த உலகம் எங்கும் அநேக இடங்களிலே மெத்தடிஸ்ட் சபை நிறுவி இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தேவன் உண்மையுள்ளவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. இம்மானுவேல் என்று ஆங்கிலத்தில் நான் வாசிக்கும் போது காட் வித் அஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது, தேவன் நம்மோடு என்று. ஆனால் எபிரேயிலே காட் is with us, தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை தெளிவாக நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலராகிய ஜனங்கள் மேசியா வருவார் என்றும் நமக்காக பாடுபடுவார் என்றும் அவர்கள் நம்பினார்கள். ஆனால் அவர்களோ ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நாம் விடுதலை பெற்றிருக்கிறோம், ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீ யாரா இருந்தாலும் இன்றைக்கு இயேசுவை சொந்த இரட்சகராக நீ ஏற்றுக்கொள்ளும் போது உன்னுடைய வாழ்க்கையில் அவர் உனக்கு பாவங்களிலிருந்து விடுதலை கொடுத்து ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை உனக்கு கொடுப்பதோடு மாத்திரமல்லாமல் இம்மானுவேலராய் உன் வாழ்க்கையில் உன்னோடு கூட இருந்து அவர் நடத்த வல்லமை உள்ளவர். அதே இம்மானுவேலாகிய தேவன் எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அவர் என்னோடு கூட இருப்பதை நான் விசுவாசித்து நடப்பதினாலே கர்த்தர் இம்மட்டுமாய் என்னை நடத்துகிறார். அதே தேவன் இந்த மாதம் முழுவதும் நிச்சயமாய் உங்களை நடத்துவார், உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. அருமையான நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காய் வேலைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரையும் உமது கரத்துல நாங்கள் அர்ப்பணித்து செபிக்கிறோம் அப்பா. ஆமென். கர்த்தாவே, மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே கொடுத்த வார்த்தையின்படி இம்மானுவேல் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று தேவனால் அருளப்பட்ட வார்த்தை நிமித்தம் பிறந்ததான இயேசு கிறிஸ்து எங்கள் பாவங்களை மன்னித்து ரட்சித்து இன்றைக்கும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீரே, எங்களுக்காய் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தீரே அப்பா, மீண்டும் எங்களுக்காய் வரப்போகிறீரே, அதை எண்ணி நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இது கேட்கிறதான பார்க்கிறதான ஒவ்வொரு பிள்ளைங்களுடைய வாழ்க்கையிலும் விசேஷமாய் இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் வலது கரத்தை பிடித்து நீ நடத்தும்படியாய் செபிக்கிறேன். ரேமா லாஷேதா நக்கசக்கோத்தோனோ மோஷியாவா லபரபா. சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும்படியாய், வல்லமையுள்ள வாழ்க்கை வாழும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிறதான மனுஷிக கிரியைகள், பொல்லாத சத்துருவின் கிரியைகளை உடைத்து நிர்மூலமாக்கி செபிக்கிறேன். கர்த்தருடைய வலது கரம் அவர்களுக்கு சகாயம் பண்ணுவதாக. In the name of Jesus. இயேசு என்ற அந்த நாமத்தினாலே விடுதலை உண்டாவதாக. கர்த்தாவே, நீர் இம்மானுவேலராய் எங்கள் அனைவரோடு கூட இருந்து நடத்துவீராக. நீ அப்படியே செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். தாழ்வான சூழ்நிலையிலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ போதுமானவராய் விடுதலை அளிப்பவராய் கூட இருந்து நீ நடத்த போகிறதுக்காய் நன்றி. நீ அப்படியே செய்வீராக. உமது நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.